Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எந்த மூலிகை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மூக்கிரட்டை. அந்த மூக்கிரட்டை கீரையுடைய மருத்துவ குணங்களை பற்றி பார்த்துட்டு அந்த மூக்கிரட்டை கீரையை வச்சு நம்ம எந்த மாதிரி ஒரு குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மூக்கிரட்டை கீரை அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் வந்து ஏன் அப்படி பெயர் வச்சுருக்காங்க அப்படின்னா, நம்ம மூக்கிலிருந்து தலை உடல் முழுவதும் இருக்கின்ற நோய்களை ஒரு இரட்டிப்பாக குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைங்க அந்த மூக்கிரட்டை கீரை. வாங்க போயிட்டு நம்ம அந்த மூக்கிரட்டை கீரையை பார்ப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூக்கிரட்டை கீரை இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் மூக்கிரட்டை கீரை. இதை வந்து சாரணத்தி அப்படின்னு சொல்லுவாங்க, வட்ட சாரணத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. இதோட இலைகள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட பூக்கள் வந்து இந்த பாருங்க லைட் பிங்க் நிறத்தில் இருக்கும். பாருங்க, இந்த இலைகளுக்கு வந்து வெளியில வந்து பார்த்தீங்கன்னா வெண்மை சாம்பல் நிறத்தில் இருக்கும், உள்ளே வந்து பச்சை கலரில் இருக்கும். இப்போ வந்து இந்த இலைகளை வந்து நம்ம பறிச்சுக்கலாம். இந்த மாதிரி கொழுந்து இலைகளாக நம்ம பறிச்சுக்கிடுவோம். இந்த மூக்கிரட்டை கீரை வந்துங்க சிறுநீரகங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகைங்க. இது சிறுநீரகங்களில் இருக்கிற உப்பை வந்து குறைச்சி செயலிழந்த சிறுநீரகங்களை கூட புதுப்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகைங்க இந்த மூலிகை. இப்போ கிட்னி வந்துங்க நம்மளுக்கு செயலிழந்து போயிருச்சு, அந்த கிட்னி வந்து செயல்படாது இனிமேல் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னால் கூட இந்த கீரையை வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிடும்போது அந்த கிட்னி வந்து புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த கீரைக்கு இருக்குங்க. கிட்னி செயலிழப்பை தடுத்து அந்த கிட்னியோட செயல்பாட்டை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைங்க. இந்த கீரையை சாப்பிடும்போது ஒரு 70 வயசு 50 வயசு அப்படி இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு 20 வயசு குழந்தைங்க பையனுக்கு வந்து எப்படி சிறுநீரகங்கள் வந்து செயல்படுமோ அந்த அளவுக்கு ஒரு சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை இந்த கீரையை சாப்பிடும்போது இருக்குதுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நம்ம கீரை பறித்து முடிச்சிட்டோம் மூக்கிரட்டை கீரையை. இப்போ போயிட்டு நம்ம மூக்கிரட்டை கீரையோட கூட்டு செய்யலாம், வாங்க போவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இப்போ கீரையை நம்ம அலசிக்கலாம். அதில் பூச்சி ஏதாவது வண்டு அந்த மாதிரி இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம கீரைகளை ஃபுல்லாக அலசிக்கலாம். அலசி எடுத்துட்டு நம்ம கீரைகளை போயிட்டு நறுக்கிக்குவோம், குட்டி குட்டியாக நறுக்கிக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கீரையை அலசி முடிச்சிட்டோம். போயிட்டு நம்ம நறுக்கிக்குவோம் கீரையை. இப்போ பாருங்கள், நம்ம கீரைகளை நறுக்கிக்குவோம் குட்டி குட்டியாக. பருப்பு வெந்துட்டுருக்கு. நம்ம இப்போ நறுக்கிக்கலாம் கீரைகளை. நம்ம அறுத்து முடிச்சிட்டோம் கீரைகளை. பாருங்கள், இப்போ போயிட்டு நம்ம பருப்புக்குள்ளே அள்ளி வச்சுக்கலாம். வாங்க போவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கீரையெல்லாம் அறுத்து முடிச்சிட்டோம். மூக்கிரட்டை கீரைகளை போயிட்டு நம்ம பருப்புக்குள்ளே அள்ளி வச்சுக்கு வேக வைப்போம். வாங்க போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுப்பத்தை வச்சுட்டு நம்ம வடைச்சட்டியை வச்சு பாருங்க. இப்போ பாசிப்பயிறு இங்கே பாருங்கள், இந்த பாசிப்பயிறு இந்த அளவு பாசிப்பயிறு ஒரு 100 பாசிப்பயிறு போட்டு நம்ம வறுத்துக்கிடுவோம். இப்போ வறுத்து முடிச்சிட்டோம். பாருங்க, இந்த அளவு வறுத்தாச்சு. இப்போ தட்டில் கொட்டி கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மண் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். ஒலை காயட்டும். நம்ம பயிரை நுணுக்கிட்டு வருவோம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த பயிரை வந்து ஆறிடுச்சு. நம்ம நுணுக்கிக்கலாம் அம்மியில். இந்த பாசிப்பயிர் போட்டு கூட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். முடிச்சிட்டோம். இந்த பயிர்களை ரெண்டு ரெண்டாக உடையிற மாதிரி நம்ம நுணுக்கியிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி உடச்சி எடுத்துட்டு அதை புடச்சி நம்ம உள்ள அந்த ஒலை காஞ்ச தண்ணிக்குள்ளே நம்ம போட்டுக்கலாம். இந்த தூசியில் நம்ம மாட்டுக்கு போடுவோம், அதனால் இதில் புடச்சி போடுறேங்க. மாட்டுக்கு தண்ணிக்கு போட்டால் நல்லா தண்ணி குடிக்கும். பாருங்கள், நம்ம ஊற்றி வச்ச தண்ணி காஞ்சிருச்சு நல்லா. இப்போ இந்த பயிரை நம்ம நுணுக்கி வச்ச பருப்பை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் வெந்துட்டு இருக்கட்டும். பாருங்கள், இந்த ஒரு ஸ்பூன் சின்ன ஜீரகமும் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளையும் நம்ம இந்த பருப்புக்குள்ளே சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மல்லி வந்து நம்ம அம்மியில் நுணுக்கி வச்சுருக்கோம், அதை சும்மா அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சுருவோம், நல்லா வேகட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கீரையை அறுத்துட்டு வரவங்கள இந்த பருப்பு எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு பருப்பு. இங்கே பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. நம்ம இந்த மாதிரி வெந்திருக்கும் போது இந்த கீரைகளை அள்ளி நம்ம உள்ளே வச்சுக்கலாம். நம்ம சிறுநீரகங்களில் ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய மெல்லிய நூலிழைகளான நரம்புகள் வந்து ஒரு லட்சக்கணக்கில், கோடிக்கணக்கில், மில்லியன் கணக்கில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த நரம்புகள் வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்த முடியாத நிலைமைக்கு பழுதடைஞ்சு போனாதான் நம்ம கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த கீரைகளை சமைச்சு சாப்பிடும்போது அந்த நரம்புகள் வந்து புதுப்பிக்கப்பட்டு நம்ம ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய தன்மைக்கு கிட்னி மாறிடுங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த கீரை வந்து, இந்த கீரையில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இப்போ கொஞ்ச நேரம் வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம வெங்காயம் தக்காளியை நறுக்கிக்கலாம். இப்போ வாங்க நம்ம கீரை எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ இறக்கிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த mookirattai keerai கூட்டுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுக்குவோம். இப்போ நம்ம கடலை எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் உள்ளே ஊற்றிக்கலாம். காஞ்சிருச்சு, கடுகு உளுந்த உள்ளே சேர்த்துக்குவோம். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தை 100 சின்ன வெங்காயமும் நறுக்கி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நறுக்கி வச்ச பூண்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், 2 வத்தலும் 3 பச்சை மிளகாயும் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், நம்ம கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி உள்ளே சேர்த்து வதக்குவோம்.
இந்த அளவு உப்பு உள்ளே சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பை இதில் போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு ஆரோக்கியமான மருத்துவ குணமிக்க மூக்கிரட்டை கீரையோட கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க இப்போ சாப்பிட்லாம், நீங்களும் வாங்க. மிளகுத்தூள் வந்து நம்ம கொஞ்சமாக உள்ளே சேர்த்து அப்படியே கிளறிக்குவோம். கிளறிட்டு சாப்பிடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேக்க இலையில இன்றைக்கி சாப்பிடுவோம். தேக்க இலையில வந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். தேக்கிலையே பறிச்சுக்குவோம், போய் கழுவிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சாப்பாடு வச்சு மூக்கிரட்டை கீரையோட கூட்டை ஊற்றி வச்சுருக்கோம். நம்ம இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். வாங்க நீங்களும் சாப்பிட. தேய்ச்சி குட்டி அருமையான டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கீரையில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குங்க. குழந்தைங்களுக்கும் நீங்களும் நல்லா சாப்பிடுங்க. இந்த கீரையை வாரத்துக்கு ஒரு 2 நாளாவது சமைச்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்த ஒரு நல்ல ஒரு மூலிகையில் உங்களை சந்திக்கிறோங்க. டாட்டா, பாய் பாய். உமா சரி நல்லா உமாயே.